வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பற்களில் உள்ள கரையை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சோடா உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் கால் பகுதிக்கும் ரொம்பவும் கம்மியாக எடுத்துக்கணும். ஏன்னா அந்த சோடா உப்பு வந்து நம்ம பல்லில் உள்ள ஈர்களில் நிறைய அதிகமாக சோடா உப்பு யூஸ் பண்ணோம்னா அந்த சென்சிட்டிவான பகுதி வந்து புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். கால் ஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக பார்த்துக்கோங்க. அப்புறம் கறித்துண்டு தான். இந்த கறித்துண்டில் நார்மலாகவே எப்பவுமே இந்த கறித்துண்டை யூஸ் பண்ணாலே நம்ம பல்லில் உள்ள கரையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த கறித்துண்டோட இந்த சோடா உப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே அந்த கரையை நம்ம சீக்கிரமாக அந்த கரையை நீக்கிடலாம். ஆல்ரெடி நான் கறித்துண்டை பொடி பண்ணி வச்சுருந்ததுனால இப்படி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நிறையவே எடுத்துக்கோங்க. லெமன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமான கொஞ்சமாக புழிஞ்சா போதும் லெமன். ஏன்னா சோடா உப்பு, கறித்துண்டு, இந்த லெமன் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கரை இருக்க பல்லில் நம்ம நல்லா தேய்ச்சிட்டு வரும்போது அந்த கரை சீக்கிரமாக நீங்க ஆரம்பிச்சிடும். இந்த லெமன் வந்து பல்லு கூச்சமாக இருக்கிறவங்க இந்த லெமன் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சப்போஸ் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த லெமனை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே பல்லில் கரை நிறைய வந்திருக்கும். அது சின்ன வயசுல நிறைய பேர் பல் துலக்காம கூட அந்த கரை வந்திருக்கலாம். அப்புறம் உப்பு தண்ணினால கூட கரை வந்திருக்கலாம். இல்லாட்டா வெத்தலை பாக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால இந்த கரை வந்திருக்கலாம். ஆனால் இந்த பொடியை எடுத்து பல்லில் எல்லா பகுதியிலையும் நல்லா ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சாலும் சரி, இல்லாட்டா கைட்டு கூட நீங்கள் தேய்ச்சாலும் சரி, நல்லா தேய்ச்சிட்டு வரும்போது மூணே நாளில் இந்த பல்லில் உள்ள கரையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பல்லில் உள்ள கரை நீங்கிற வரைக்கும். இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.